ஒரு மனிதன் பள்ளிக்கு ஒரு மார்க்க விஷயத்தை தெரிந்து கொள்கிற ஒரு நோக்கத்தை தவிர வேறு நோக்கம் இல்லாமல் பள்ளிக்கு வருவாரேயானால் அவருக்கு பரிபூரணமான ஹஜ்ஜுடைய நன்மை என்று ஹதீஸிலே வருகிறது. மன் கதா இலல் மஸ்ஜித் லா யுரீது இல்லா அன் யதஅல்லம் அவ் யுஅல்லிம கைரன் ஃபலஹு அஜ்ரு ஹஜ்ஜின் என்று சொன்னார். ஒரு ரிவாயத்தில் அஜ்ரு உம்ரத்தின். அப்ப அந்த வகையிலே பெரியார்கள் உலமாக்கல் வாயிலாக ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிற எல்லோருக்குமே ஒரு ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் எழுதுகிறார். இரண்டாவது, பள்ளியிலே ஒரு தொழுகையை முடித்துவிட்டு நீங்கள் ஒதுவோடு அமர்ந்திருக்கிற காலமெல்லாம் மலக்குமார்கள் அந்த பள்ளியில் அமர்பவருக்கு துவா செய்கிறாங்க. அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம். மலக்குகளுடைய துவாவும் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. மூன்றாவது, பள்ளியிலே ஒருவர் தொழுது விட்டு ஒரு ஃபர்தை முடிச்சிட்டு அடுத்து நஃபிலுக்காக காத்திருந்தாலும் சரி, ஃபஜ்ருடைய ஃபர்தை முடித்தீர்கள், அடுத்து இந்த மஜ்லிஸ் முடிந்ததும் இஷ்ராக்கோ துஹாவோ தொழுவீங்க. ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகைக்காக காத்திருந்தால் அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான், அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். இந்த சிறப்பும் கிடைத்து விடுகிறது. நான்காவது, நாம் கேள்விப்பட்டிருப்போம், ஒருவர் ஜம்ஜம் அருந்தினால் எந்த நியத்தில் அருந்துகிறாரோ அது நிறைவேறும் என்று. ஆனால் அபூதாவூதிலே இதே விஷயம், பள்ளிக்கு யார் எந்த நோக்கத்தில் வருகிறாரோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்று. இந்த பள்ளிக்கு வருகிற போது நான் அல்லாவிடம் கேட்கிற துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும் என்ற எண்ணத்தில் வந்தால் அது நடந்தே தீரும். ஆக பள்ளியில் இருக்கிற இந்த விஷயம் இருக்கிறது, அது சாதாரண விஷயம் அல்ல. அப்படியானால் இந்த மஜ்லிஸே ஒரு உன்னதமான ஒரு மஜ்லிஸு தான். மலக்குமார்களிடத்து மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே செல்வார்கள். காலையிலும் மாலையிலும் முறை வைத்து மலக்குகள் வர்றாங்க. மலக்குகள் அல்லாஹுடைய பெரிய படை. அந்த எண்ணிக்கை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய முடியாத ஒரு பெரும்படை. ஒமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு, அவனை தவிர யாரும் அறிய முடியாது. அந்த மலக்குகளை அல்லாஹ் பல பணிகளில் அமர்த்துகிறான். அல்லாஹ்வுடைய பணியை தவிர வேறு எதன் பக்கம் அவர்கள் கவனம் செலுத்த மாட்டான். அதுல காலையிலிருந்து அசர் வரை சிலருக்கு டியூட்டி, சிலருக்கு அசர்ல இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் டியூட்டி. இந்த வானவர்கள் அல்லாஹ்விடம் செல்கிற போது அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அடியார்களை எந்த நிலையில் விட்டு விட்டு வந்தீர்கள்? அப்போ அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு தெரியும், ஹதீஸில் அப்படியே வருது, அவனுக்கு தெரியும். அல்லாஹ் கேட்கிறான், எப்படி விட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்லி. அவங்க சொல்லுவாங்க, அவர்கள் உன்னை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள், உன்னை தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று உன்னை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உனது வஹ்தானியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுவாங்க. இப்பெல்லாம் கேட்பான், அவர்கள் என்ன நாடுகிறார்கள்?
மலக்குகள் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் அவர்கள் உன்னுடைய சொர்க்கத்தையும் அருளையும் நாடுறாங்க. அவங்க சொர்க்கத்தை கண்டிருக்கிறாங்களா? இல்லை. கண்டிருந்தா அவர்கள் எவ்வளவு தூரம் அதற்காக அமல் செய்வார்கள்? அவர்கள் எதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள் என்று அல்லாஹ் கேட்பான். எல்லாம் அவர்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க. அவங்க நரகத்தை பார்த்துருக்கிறாங்களா? இல்லை. பார்த்திருந்தா எவ்வளவு பாதுகாப்பு தேடுவாங்க? பிறகு அல்லாஹ் சொல்லுவான், இந்த என்னுடைய அடியார்களுடைய விருப்பம் என்னவோ அதை அவர்களுக்கு நான் வழங்கிவிட்டேன். அவர்கள் எதை கண்டு அஞ்சுகிறார்களோ அதிலிருந்து அவர்களை நான் பாதுகாத்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லும் போது ஒரு மலக்கு சொல்வாரு, யா அல்லாஹ் அந்த மஜ்லிஸ்ல நாங்க சொன்ன மாதிரி திக்ர்ல தஸ்பீஹில இருந்தாங்க ஒரு கூட்டம். அந்த வழியா ஒரு மனுஷன் போனான், அவன் திக்ருக்காக வரல. இந்த எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து கொஞ்ச நேரம் உட்காரணும்னு உள்ள வந்தான், வேறொரு வேலையா உட்கார்ந்தான். அவன் எந்த அமலும் செய்யாதவன், இவனை நீ மன்னிச்சிட்டியான்னு கேட்பான். அப்பதான் அல்லாஹ் சொல்லுவான், ஹும் கௌமுன் லா யஷ்கா ஜலீசுஹும். இந்த திக்ருடைய மஜ்லிஸிலே அமர்ந்த கூட்டம் இருக்கிறாங்களே, அவங்க எப்படிப்பட்ட கூட்டம்னா அந்த கூட்டத்துல உட்கார்ந்த யாரும் துர்பாக்கியசாலியாக ஆக மாட்டான். ஹும் கௌமுன் லா யஷ்கா ஜலீசுஹும், அந்த கூட்டத்தில் அமர்ந்த யாரும் துர்பாக்கியசாலியாக ஆக மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த ஒரு ஹதீஸ் தான் நமக்கு நல்லவர்களோடு அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய மக்களோடு அமரக்கூடிய எவருமே துர்பாக்கிய நிலையை அடையவே மாட்டாங்க. அப்ப நல்லோர்களுடைய சுஹபத் என்பது நமக்கு திருமறை வலியுறுத்துகிறது. நம்ம ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுகிற சூரா ஃபாத்திஹாவுமே நல்லோர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டு. யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அந்த நல்லோர்கள் வழி, நல்லோர்கள் வழி என்றுதான் கேட்கிறோம். நல்லோர்கள் வாழ்ந்த பாதை, நல்லோர்கள் வாழ்ந்த அமல், அப்படிதான். அல்லாஹ் வந்து நமக்கு இப்படி கேட்க சொல்லல. குர்ஆனுடைய வழி, ஹதீஸுடைய வழி என்று சிலர் சொல்லுவது போல அப்படி இல்லை. அந்த குர்ஆனின் படியும் ஹதீஸின் படியும் வாழ்ந்த நல்லோர்கள் வழி, அந்த வழியை தான் பின்பற்ற முடியும். நேரடியா ஒவ்வொரு முஸ்லீமும் குர்ஆனை பின்பற்ற முடியாது, நேரடியா ஒவ்வொரு முஸ்லீமும் ஹதீஸை பின்பற்ற முடியாது. அப்படி குர்ஆன்லையும் கிடையாது, ஹதீஸ்லையும் கிடையாது. பின்பற்றுமாறு அல்லாஹ் சொல்றது என்ன? குர்ஆன் ஹதீஸுடைய வழியில் வாழ்ந்த மக்களை தான் பின்பற்ற முடியும். ஒத்தபிய சபீல மன் அனாப இலை, அல்லாஹ் அழகா சொல்றான், யார் முழுக்க என்னை சார்ந்து எப்போதும் கவனத்தை என் பக்கம் திருப்பி இருப்பார்களோ அவர்களது வழியை பின்பற்றுங்கள் என்றுதான் அல்லாஹ் சொல்றான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்வான், நரகத்துக்கு போறவன் யாரு? அல்லாஹ் ரசூலை பகைத்து கொண்டு வயத்தபி கைர சபீலில் மோமினீன், உண்மையான மோமின்களுடைய பாதை அல்லாத வேறொன்றை யார் பின்பற்றுகிறானோ அவன் நரகவாதின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப பின்பற்றுவது யார? நல்லோர்களை தான் பின்பற்ற முடியும். அந்த நல்லோர்களுடைய வழிகாட்டுதலை தான் பின்பற்ற முடியும். எனவேதான் நபி